என் தங்கமே, இந்த வருடம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது சாதாரண மாற்றம் இல்லை. நீ எதிர்பார்க்காத, யாருக்கும் சொல்லாமல் வரக்கூடிய ஒரு உதவி உன் பாதையை மெதுவாக மாற்றப் போகுது. நீ யோசிச்சிருப்பாய், எனக்கு யார் உதவி செய்ய போறாங்க நோ. ஆனா வாழ்க்கை எப்போதுமே நம்ம நினைச்ச வழியில உதவியை அனுப்பாது. இந்த வருடம் அந்த உதவி ஒரு விசேஷமான அடையாளத்தோட வரும். திருமணம் ஆகாத ஒரு பெண்ணால் வரும் அந்த உதவி வெளியில் பெருசா தெரியாம இருக்கலாம். அது பணமா இருக்கலாம், ஒரு வாய்ப்பா இருக்கலாம், ஒரு வார்த்தையா இருக்கலாம், அல்லது ஒரு அறிமுகமா கூட இருக்கலாம். ஆனா என் தங்கமே, அந்த உதவி உன் வாழ்க்கையில் ஒரு முடிச்சை அவிழ்க்கும். நீ பல நாளா உள்ளுக்குள்ள சுமந்திருந்த பாரம் அந்த ஒரு உதவியால லேசாகும். நீ இதுவரை யாரிடமும் உதவி கேட்காமல் நானே சமாளிக்கணும் நு நினைச்சு எல்லாத்தையும் தனியா தாங்கியிருப்பாய். அதனால தான் இந்த உதவி மறைக்கப்பட்ட மாதிரி வரும். அது உன் அகந்தையை காயப்படுத்தாது, உன் மரியாதையை குறைக்காது. மாறாக உன் மனசுக்கு ஒரு நிம்மதி தரும். நானும் ஆதரவோட இருக்கலாம் நு நீ முதல் தடவை உணர்வாய். என் தங்கமே, அந்த பெண் உன் வாழ்க்கையில ரொம்ப நாள் இருக்க வேண்டியவளாய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவள் வந்து ஒரு வேலை செய்துவிட்டு அமைதியா விலகலாம். ஆனா அவள் வந்த தடம் மட்டும் உன் வாழ்க்கையில நிலைத்திருக்கும். காரணம், அவள் மூலம் VarahiAmman உனக்கு அனுப்புற உதவி அது. நீ அந்த அடையாளத்தை கவனிக்கணும். அந்த பெண் உன்னோட பேசும்போது உனக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது சரியா போகும் நூ மனசுக்குள்ள ஒரு அமைதி தோன்றும். அந்த உணர்வை நீ தவறவிடாதே. காரணம், அது சாதாரண சந்திப்பு இல்லை. அது திட்டமிட்ட ஒரு சந்திப்பு. இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சில கதவுகள் திறக்கப்பட போகுது. நீ தட்டாத கதவுகள், நீ நினைக்காத இடங்கள். அந்த கதவுகளுக்கு சாவியாக இந்த உதவி இருக்கும். அதனால தான் VarahiAmman சொல்றாங்க, அடையாளம் வந்தா நிச்சயம். நீ சந்தேகப்படாதே, உன் உள்ளுணர்வை நம்பு. என் தங்கமே, அந்த பெண் உன்னை பார்த்து உன் வலியை உணரக்கூடியவளாய் இருப்பாள். நீ எல்லாத்தையும் சொல்லாவிட்டாலும் அவள் உன் நிலைமையை புரிஞ்சுக்குவாள். சில மனிதர்கள் வார்த்தையில்லாமலே உதவி செய்வார்கள். அந்த மாதிரி உதவி தான் இது. அதனால தான் இது மறைக்கப்பட்ட உதவி. நீ இதுவரை வாழ்க்கையில ஏமாற்றங்களை கண்டதால் யாரையும் நம்பக்கூடாது நு உன் மனசு பழகியிருக்கும். ஆனா இந்த வருடம் அந்த நம்பிக்கையை மெதுவா கலைக்க VarahiAmman ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல. சிலர் உண்மையில அனுப்பப்படுவார்கள். இந்த உதவி அதற்கான சாட்சி. என் தங்கமே, அந்த பெண்ணின் உதவி வந்ததும் நீ உடனே பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்காதே.
அது விதை மாதிரி இருக்கும். இப்போ விதை விதைக்கப்படும். சில நாள்ல அது முளைக்கும். சில மாதத்துல அது வளர ஆரம்பிக்கும். இந்த வருடம் முடியும் முன்னாடி நீ திரும்பி பார்த்தா புரியும், அந்த ஒரு உதவி தான் இவ்வளவு மாற்றத்துக்கு காரணம். நீ அந்த உதவியை ஏற்றுக்கொள்ளும்போது குற்ற உணர்ச்சி கொள்ளாதே. நான் மட்டும் தான் கஷ்டப்பட்டு முன்னே போகணும் நினைக்காதே. உதவி பெறுவதும் ஒரு ஆசீர்வாதம் தான். அதை கடவுள் அனுப்பும்போது அதை தள்ளிவிடாதே. அந்த உதவி உன்னை சார்ந்ததுதான். என் தங்கமே, இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல விஷயங்கள் எல்லாம் சத்தம் போடாமல் வரும். விளம்பரம் இல்லாமல் வரும். அதனால தான் நீ கவனமாய் இருக்கணும். சின்ன சந்திப்புகள், சின்ன உரையாடல்கள், சின்ன மாற்றங்கள் இவையெல்லாம் பெரிய அர்த்தம் கொண்டவை. நீ அந்த பெண்ணை சந்திக்கும்போது உன் மனசு சொல்றதை கேள். ஏதோ ஒரு விதமான அமைதி, நம்பிக்கை, பாதுகாப்பு உணர்வு வந்தா அதுதான் அடையாளம். அதை நீ தவறவிடாதே. காரணம், VarahiAmman நேரடியாக வந்து பேச மாட்டாங்க. மனிதர்களின் மூலம் தான் உதவியை அனுப்புவாங்க. என் தங்கமே, இந்த வருடம் நீ தனியா இல்லைன்னு நிரூபிக்க இந்த ஒரு உதவி போதும். நீ இதுவரை அனுபவிச்ச வலி எல்லாம் வீண் இல்லைன்னு புரியவும் இது போதும். உன் வாழ்க்கை மெதுவா ஒரு புதிய பாதைக்கு திரும்ப ஆரம்பிக்கும். அந்த பாதையில் முதல் அடியை இந்த உதவி தான் வைக்கும். நீ நம்பிக்கையோட இரு. பயத்தோட கதவை மூடாதே. உதவி வரும் வழியை அடைக்காதே. உன் மனசு திறந்திருந்தா போதும். மீதி வேலை VarahiAmman பார்த்துக்குவாங்க. இந்த வருடம் உனக்கு மறைக்கப்பட்ட உதவி வரும். அது வந்தா உன் வாழ்க்கை முன்னாடி மாதிரி இருக்காது. நீ நிம்மதியாயிரு என் தங்கமே. உனக்கான உதவி உன்னை தேடி வர்றா வழியில தான் இருக்கு. என் தங்கமே, நீ இதை தொடர்ந்து வாசிக்கிறதே ஒரு விஷயத்தை சொல்லுது. நீ இன்னும் வாழ்க்கையை கைவிடல. சோர்வு வந்தாலும் மனசு உடைந்தாலும் இன்னும் கொஞ்சம் தாங்கலாம் உன் உள்ளுக்குள்ள ஒரு பிடிப்பு இருக்கு. அந்த பிடிப்புதான் உன் பலம். அதை நீ சிறிதாக நினைக்காதே. பல நேரம் பெரிய மாற்றங்கள் இந்த மாதிரி அமைதியான பிடிப்பிலிருந்துதான் ஆரம்பிக்குது. நீ இதுவரை பல தடவைகள் உன்னையே கேள்வி கேட்டிருப்பாய். நான் ஏன் இப்படித்தான், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை? நோ. ஆனா இப்போ உன் மனசு மெதுவா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாதை கிடையாது. சிலருக்கு வெளிச்சம் சீக்கிரம் வரும், சிலருக்கு இருட்டு நீளமாய் இருக்கும். ஆனா இருட்டு நீளமானவங்க தான் வெளிச்சத்தோட மதிப்பை உண்மையா புரிஞ்சுக்குவாங்க. என் தங்கமே, நீ உன் வலியை யாரிடமும் காட்டாம மறைச்சு வைத்ததால உலகம் உன்னை ஸ்ட்ராங்னு சொன்னது.
ஆனா உண்மையில நீ பலவீனமில்லை. நீ உணர்ச்சிகளை ஆழமா உணர்றவன். அதனால தான் உனக்கு கஷ்டமும் ஆழமா தெரிஞ்சது. ஆனா அதே ஆழம்தான் உன்னை மற்றவர்களை விட மனிதனாக்குது. உன் மனசு கடினமா ஆகல, அது உயிரோட இருக்கு. இந்த நியூ இயர்ல நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வாய். எல்லாத்தையும் சரி செய்யணும்னு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. சில விஷயங்கள் சரியாகாம இருந்தாலும் வாழ்க்கை ஓடும். சில கேள்விகளுக்கு பதில் இல்லாம இருந்தாலும் மனசு அமைதியா இருக்க முடியும். இந்த ஏற்றுக்கொள்ளல் தான் உன் உள்ளுக்குள்ள இருக்கும் பதற்றத்தை மெதுவா குறைக்கும். என் தங்கமே, நீ முன்னாடி யாருக்காகவோ உன் உணர்ச்சிகளை அடக்கி வைத்திருக்கலாம். அவங்களுக்கு புரியாதே, அவங்களுக்கு கஷ்டமாயிடுமே நு நினைச்சு உன்னை பின்தள்ளியிருக்கலாம். இந்த வருடம் அந்த பழக்கம் மாறும். நீ உன் உணர்ச்சிகளை மதிக்க ஆரம்பிப்பாய். உனக்கு கஷ்டம்னு தோணினா, ஆமாம் எனக்கு கஷ்டம் தான் நு ஒத்துக்குவாய். அந்த ஒத்துக்கொள்ளல் தான் குணமடைய ஆரம்பிக்கும் இடம். நீ கடந்த வருடம் இழந்த விஷயங்களை நினைச்சு இன்னும் வருத்தப்படலாம். சில கனவுகள் பாதியிலேயே உடைந்திருக்கும். சில உறவுகள் சொல்லாமலே முடிந்திருக்கும். ஆனா என் தங்கமே, எல்லா முடிவுகளும் தோல்வி இல்லை. சில முடிவுகள் பாதுகாப்பு. நீ இன்னும் பெரிய வலிக்குள் சிக்காம இருக்க வாழ்க்கை உன்னை அங்கிருந்து எடுத்துட்டு வந்தது. இந்த நியூ இயர்ல நீ உன் உடம்பையும் மனசையும் கேட்க ஆரம்பிப்பாய். சோர்வா இருந்தா ஓய்வு எடுப்பாய். பேச தோணலன்னா அமைதியா இருப்பாய். எல்லா இடத்துக்கும் எல்லா கூட்டத்துக்கும் போகணும்னு கட்டாயப்படுத்திக்க மாட்டாய். இந்த சுய அக்கறை தான் உன் சக்தியை திரும்ப உன்கிட்ட கொண்டு வரும். என் தங்கமே, VarahiAmman உன்னோட இருக்கிறாங்கன்னு சொல்றது வாழ்க்கை உன்னை கவனிக்குது என்ற அர்த்தம். நீ யாருக்கும் தெரியாம அழுத கண்ணீருக்கு கூட ஒரு சாட்சி இருக்கு. நீ தனியா சுமந்த பாரத்தை இனி தனியா சுமக்க வேண்டியதில்லை. சில நேரம் உதவி மனிதர்களாக வரும், சில நேரம் சூழ்நிலையாக வரும், சில நேரம் உன் மனசுக்குள்ள ஒரு தெளிவா வரும். இந்த வருடம் நீ மெதுவா வேண்டாம் நு சொல்ல கற்றுக்கொள்வாய். எல்லாருக்கும் எல்லாவற்றுக்கும் சம்மதம் சொல்லாதே. உன் எல்லை உன் பாதுகாப்பு. உன் எல்லையை மதிக்காதவர்கள் தானாகவே விலகுவார்கள். அது இழப்பு இல்லை, அது சுத்தம். என் தங்கமே, நீ இப்போ சந்தோஷமா இல்லன்னாலும் நம்பிக்கை இல்லாம இல்ல. அந்த சின்ன நம்பிக்கையை மட்டும் விடாதே. அது தான் உன்னை நாளை காலை எழுந்து நிற்க வைக்கும். அது தான் உன்னை இன்னொரு முயற்சி செய்ய வைக்கும். பெரிய மாற்றங்கள் எல்லாம் சின்ன நம்பிக்கையிலிருந்து தான் உருவாகுது. நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை உன்னை மறந்துடல, அது உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கு. நீ இன்னும் சக்தியா, தெளிவா, உண்மையா மாறணும்னு சில பாடங்களை கற்றுத்தந்துட்டு இருக்கு.
அந்த பாடங்கள் வலியோட வந்ததால நீ அவைகளை சாபம்னு நினைத்தாய். ஆனா ஒரு நாள் நீ அவைகளை ஆசீர்வாதம்னு சொல்வாய். என் தங்கமே, இந்த நியூ இயர்ல நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோட ஒப்பிட மாட்டாய். யாரோ முன்னே போன மாதிரி தெரிந்தாலும் உன் பாதை உனக்கே. சிலருக்கு வேகம், சிலருக்கு ஆழம். உன் பயணம் ஆழமானது, அதனால தான் அது மெதுவாய் இருந்தது. இந்த வருடம் உன் மனசு மெதுவா லேசாகும். முன்பு சுமந்த நினைவுகள் இன்னும் இருக்கும். ஆனா அவை உன்னை அழ வைக்காது. நினைச்சு அது ஒரு காலம் நு சொல்ல முடியும். அந்த இடத்துக்கு நீ வரும்போது நீ உண்மையில குணமடைந்துட்டன்னு அர்த்தம். என் தங்கமே, நீ யாருக்காகவும் உன்னை நிரூபிக்க வேண்டாம். உன் வாழ்க்கை உன் சாட்சி. நீ இன்னும் உயிரோட இருக்கிறதே, நீ இன்னும் முயற்சி செய்கிறதே, நீ இன்னும் நம்புகிறதே, இதெல்லாம் நீ தோற்றவன் இல்லைன்னு சொல்லுது. இந்த நியூ இயர் ல உன் மனசுக்குள்ள ஒரு உறுதி வரும். என்ன நடந்தாலும் நான் என்னை விட்டுக் கொடுக்க மாட்டேன் நு. அந்த உறுதி தான் உன்னை பாதுகாக்கும். அந்த உறுதி தான் உன்னை முன்னே நகர்த்தும். நீ மெதுவா நம்பிக்கையோட சுவாசி என் தங்கமே. உன் வேகத்தில் நீ நட, உன் உண்மையோட நீ இரு. மீதியெல்லாம் நேரம் மற்றும் VarahiAmman அமைதியா அன்போட உன் வாழ்க்கையை சரியான இடத்துக்கு கொண்டு போவாங்க. என் தங்கமே, இந்த உதவி உன் வாழ்க்கைக்குள் நுழையும் நேரம் நீ மிகவும் சாதாரண நிலையில் இருப்பாய். எந்த பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்னொரு நாள் போயிடுச்சு நு நினைச்சுக்கிட்டு தான் அந்த நாளை கடந்து போகுவாய். அப்போதான் இந்த உதவி வரும். காரணம், வாழ்க்கை நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல தான் உண்மையான துணையை அனுப்பும். நீ முழுசா உடைந்து போன நிலையில இல்ல, முழுசா நிம்மதியிலையும் இல்லாத அந்த இடத்துல தான் இந்த மாற்றம் ஆரம்பிக்கும். திருமணம் ஆகாத அந்த பெண் உன் வாழ்க்கையில் ஒரு தேவதை மாதிரி நடந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. அவள் மிகவும் சாதாரணமானவளாக இருக்கலாம். உன் அருகில் வேலை செய்றவளாய் இருக்கலாம். ஒரு நாள் திடீர்னு அறிமுகமானவளாய் இருக்கலாம். உன்னோட பேசும்போது அவள் பெரிய வார்த்தைகள் பேச மாட்டாள். ஆனா அவள் சொல்ற ஒரு சின்ன வார்த்தை நீ பல மாதமா உள்ளுக்குள்ள சுமந்திருந்த பயத்தை கரைக்கும். நீ அந்த உதவியை பெறும்போது முதல்ல தயக்கம் வரும். இது உண்மையா, ஏதாவது எதிர்பார்ப்போட தான் உதவி செய்றாங்களா நூ மனசு கேள்வி கேட்கும். அது இயல்புதான் என் தங்கமே. நீ இதுவரை அனுபவிச்சது எல்லாமே நிபந்தனையோட வந்த உதவிகள் தான். ஆனா இந்த உதவி அப்படி இருக்காது. எந்த கணக்குமில்லாமல், எந்த எதிர்பார்ப்புமில்லாமல் வரும். அதனால தான் அது உன்னை குழப்பும். இந்த வருடம் நீ ஒரு விஷயத்தை உணருவாய். எல்லா நல்ல மனசும் நம்ம வலியை முழுசா புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
சிலர் உன் வலியை உணர்ந்தாலே போதும். அந்த உணர்வு தான் இந்த உதவியின் அடிப்படை. அந்த பெண் உன் வாழ்க்கை முழுசா அறிந்திருக்க வேண்டியவளில்லை. உன் அந்த நேரத்துக்கு தேவையான ஒரே ஒரு கை தான். நீ இதுவரை எனக்கு உதவி கிடைக்காது நூ உன் மனசை பயிற்சி பண்ணியிருக்க. அதனால நல்ல விஷயம் நடக்கும்போதும் சந்தேகத்தோட பார்த்திருக்க. இந்த வருடம் அந்த பழக்கம் மெதுவா மாறும். காரணம், வாழ்க்கை உனக்கு திரும்ப திரும்ப சொல்லும், நீ தனியா இல்லை. இந்த உதவி வந்த பிறகு உன் வாழ்க்கையில உடனே எல்லாம் சரியா ஆகிடாது. ஆனா ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கும். உன் மனசு இனிமேல் முழுசா இருட்டுல இருக்காது. ஒரு சிறிய வெளிச்சம் தெரியும். அந்த வெளிச்சம் தான் உன்னை இன்னொரு நாள் முன்னே நகர வைக்கும். சில நேரம் வாழ்க்கை முழுசா மாற வேண்டியதில்லை. மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்தாலே போதும். என் தங்கமே, இந்த பெண்ணால் வரும் உதவி உன் வாழ்க்கையில் ஒரு கதவை திறக்கும். அந்த கதவுக்குள் என்ன இருக்குன்னு நீ அப்போ முழுசா புரிஞ்சுக்க மாட்டாய். ஆனா அந்த கதவு திறந்ததால நீ இனிமேல் ஒரே இடத்துல நின்றுக்க மாட்டாய். வாய்ப்புகள் அசைவடையும், சந்தர்ப்பங்கள் மாறும், நீ சந்திக்கும் மனிதர்களும் மாற ஆரம்பிப்பார்கள். நீ அந்த உதவியை நினைச்சு ஒரு நாள் தனியா உட்காரும்போது உன் கண்கள் ஈரமாகலாம். இன்னும் மனிதர்கள் நல்லவங்க தான் நூ மனசு சொல்லும்போது அந்த கண்ணீர் வலியிலிருந்து வராது. அது நன்றி உணர்ச்சியிலிருந்து வரும். அந்த நன்றி உணர்ச்சி தான் உன் வாழ்க்கையில இன்னும் நல்ல விஷயங்களை ஈர்க்கும். இந்த வருடம் உன் வாழ்க்கை உன்னை மெதுவா மென்மையாக்கும். முன்பு மாதிரி கடினமா எல்லாரையும் தள்ளி வைக்கும் மனசாய் இருக்காது. நீ உன் எல்லைகளை வைத்துக்கொண்டே நல்லவர்களை அனுமதிக்க கற்றுக்கொள்வாய். அது தான் சமநிலை. அந்த சமநிலை தான் உன்னை பாதுகாக்கும். என் தங்கமே, VarahiAmman உனக்கு அனுப்பும் இந்த உதவி நீ இதுவரை அனுபவிச்ச அநியாயங்களுக்கு ஒரு பதில் மாதிரி இருக்கும். நீ அனுபவிச்சது எல்லாம் வீண் இல்லை நூ சொல்லும் ஒரு சாட்சி. நீ இதுவரை விதைத்த நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் அவை எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு உதவியாக திரும்பி வருது. நீ அந்த பெண்ணின் பெயரை ஒரு நாள் மறந்தாலும் அவள் செய்த உதவியின் தாக்கம் நீண்ட காலம் உன்னோட இருக்கும். காரணம், அது உன் வாழ்க்கையின் திசையை சின்ன அளவிலே மாற்றியிருக்கும். சின்ன திருப்பங்கள் தான் பெரிய பயணத்தை மாற்றும். இந்த வருடம் நீ இன்னொரு விஷயத்தை உணர்வாய். எல்லா உதவியும் சத்தம் போட்டு வராது. சில உதவிகள் அமைதியா வந்து அமைதியா போயிடும். ஆனா அது உன் மனசுக்குள்ள ஆழமா பதியும். அந்த உதவி உன்னை இனிமேல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனசோட மாற்றும். வலி உன்னை கசப்பாக்கல, அது உன்னை கருணையாக்குது. என் தங்கமே, நீ இந்த வார்த்தைகளை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஏற்கனவே நகர ஆரம்பிச்சிருக்கும்.
நீ கவனிக்காம இருக்கலாம். ஆனா சரியான நேரத்துல உனக்கு புரியும். அப்போ இதுதான் ஆரம்பம் நு. இந்த வருடம் உன் வாழ்க்கை முழுசா சுலபமா இருக்காது. சவால்கள் இருக்கும். ஆனா நீ இனிமேல் அவைகளை தனியா எதிர்கொள்ள மாட்டாய். உதவி வரும், வழிகாட்டல் வரும். சரியான நேரத்துல சரியான மனிதர்கள் வருவார்கள். அந்த வரிசையில் இந்த பெண்ணின் உதவி முதல் அடையாளம். நீ பயப்படாதே என் தங்கமே. உதவி வருது. அது உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை காப்பாற்ற, உன்னை முன்னே நகர்த்த. உன் வாழ்க்கை இனிமேல் ஒரே மாதிரி இருக்காது. மெதுவா, அமைதியா, VarahiAmman உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காங்க. என் தங்கமே, இந்த உதவி உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ ஒரு விஷயத்தை கவனிப்பாய். முன்பு மாதிரி எல்லாம் உன் மேலே விழுந்து உடைக்காது. சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் இதையும் கடந்து போயிடலாம் நூ மனசுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் நீ உருவாக்கியது இல்லை, அது உனக்கு கிடைத்த ஆதரவால வந்தது. ஒருத்தர் கூட நம்ம பக்கம் நின்றா வாழ்க்கை எவ்வளவு லேசாக்கிடும்னு நீ அப்போதான் புரிஞ்சுப்பாய். திருமணம் ஆகாத அந்த பெண் உன்னோட வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை மாதிரி இருப்பாள். அவள் உன் வாழ்க்கைக்குள் வரும்போது நீ அவளை ஒரு சாதாரண மனிதர் நு தான் பார்ப்பாய். ஆனா காலம் போக போக அவள் செய்த ஒரு உதவி, சொன்ன ஒரு வார்த்தை, கொடுத்த ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் உன் வாழ்க்கையை எவ்வளவு தூரம் முன்னே தள்ளிச்சுன்னு புரியும். அப்போ நீ உள்ளுக்குள்ள சொல்லிக்குவாய், அந்த நாள் அவள் இல்லாம இருந்திருந்தா நான் இன்னும் அதே இடத்துல தான் இருந்திருப்பேன் நு. என் தங்கமே, இந்த வருடம் உன் வாழ்க்கையில் நடக்குற விஷயங்கள் எல்லாம் ஒரு சங்கிலி மாதிரி இணையும். இந்த உதவி ஒரு கண்ணி. அந்த கண்ணி இல்லாம இருந்தா அடுத்தது நடக்காது. அதனால தான் VarahiAmman உனக்கு இதை முன்னாடியே உணர வைக்குறாங்க. அடையாளம் வந்தா நிச்சயம் நடக்கும். நீ கவனிக்கணும், அவசரப்படக்கூடாது. சந்தேகத்தால அந்த வாய்ப்பை தள்ளிவிடக்கூடாது. நீ இதுவரை வாழ்க்கையை பற்றி ரொம்ப கடுமையா யோசிச்சிருக்க. எனக்கு எதுவும் சுலபமா கிடைக்காது நூ மனசு பழகியிருக்கு. ஆனா இந்த வருடம் அந்த எண்ணம் மெதுவா உடையும். காரணம், உன் வாழ்க்கை உனக்கு நிரூபிக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் போராடி தான் வரணும்னு இல்லை. சில நல்ல விஷயங்கள் அருளா வரும். இந்த உதவி வந்த பிறகு நீ உன்னையே கொஞ்சம் மாறி பார்க்க ஆரம்பிப்பாய். நான் உதவி பெற தகுதியானவன் தான் நூ மனசு ஏற்றுக்கொள்ளும். இது ரொம்ப முக்கியம் என் தங்கமே. ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளேயே நான் இதுக்கு தகுதி இல்லை நூ நினைச்சுட்டா வாழ்க்கை கொடுக்க வர்றா நல்ல விஷயங்களையும் நாம தள்ளிவிடுவோம்.
இந்த வருடம் அந்த தடையை VarahiAmman உடைக்கிறாங்க. நீ அந்த பெண்ணோட பேசும்போது அவள் உன்னை கேள்வி கேட்டு சோதிக்க மாட்டாள். உன் கடந்த காலத்தை தோண்டி பார்க்க மாட்டாள். உன் தோல்விகளை உன் முகத்துல அடிக்க மாட்டாள். அவள் உன்னை அந்த நேரத்துல எப்படி இருக்கிறாயோ அப்படியே ஏற்றுக்கொள்வாள். அந்த ஏற்றுக்கொள்ளல் தான் உன் மனசை முதல்ல குணப்படுத்தும். என் தங்கமே, இந்த வருடம் நீ இன்னொரு விஷயத்தை கற்றுக்கொள்வாய். எல்லா உறவுகளும் நிரந்தரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில உறவுகள் ஒரு காலத்துக்குத்தான். ஆனா அந்த காலம் முழுக்க அவை தங்களுடைய கடமையை செய்துட்டு போயிடும். இந்த உதவியும் அப்படித்தான். அது ஒரு பாலம். நீ அந்த பாலத்தை கடந்து போகணும். பாலத்தையே பிடிச்சுக்கிட்டு நிற்க வேண்டாம். நீ இந்த உதவி வந்த பிறகு மெதுவா உன் கனவுகளை திரும்ப நினைக்க ஆரம்பிப்பாய். முன்பு அது எல்லாம் எனக்கு நடக்காது நு ஒதுக்கிய விஷயங்கள் இப்போ ஒரு முயற்சி பண்ணலாமே நு தோணும். அந்த ஒரு எண்ணமே பெரிய மாற்றம். ஏன்னா முயற்சி பண்ணலாம்னு தோணுற இடத்துல தான் வாழ்க்கை திரும்ப ஆரம்பிக்கும். என் தங்கமே, VarahiAmman உனக்கு இந்த வருடம் சொல்லுற முக்கியமான செய்தி இதுதான். நீ தனியா இல்லை. நீ இதுவரை தனியா இருந்த மாதிரி உணர்ந்ததெல்லாம் ஒரு தவறான நம்பிக்கை. உனக்கு உதவி செய்ய மனிதர்கள் அனுப்பப்படுவார்கள். நீ அந்த உதவியை பார்க்க தெரிந்திருக்கணும். பெருமை, பயம், சந்தேகம் இவைகளால உன் கண்களை மூடிக்காதே. இந்த உதவி வந்த பிறகு நீ உன் வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒழுங்கு வருவதை கவனிப்பாய். சிதறி இருந்த விஷயங்கள் மெதுவா ஒரே கோட்டுல வர ஆரம்பிக்கும். உன் முடிவுகள் தெளிவாய் இருக்கும். உன் மனசு முன்னாடி மாதிரி குழம்பாது. காரணம், நீ இனிமேல் எல்லாத்தையும் தனியா சுமக்க மாட்டாய். என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் வாழ்க்கையில நடந்த கஷ்டங்களை ஒரு புதிய கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிப்பாய். அதெல்லாம் என்னை அழிக்கல, என்னை தயார்படுத்திச்சு நு புரியும். அந்த புரிதல் வந்துட்டா வாழ்க்கை மேல கோபம் இருக்காது. ஏற்றுக்கொள்ளல் வரும், நம்பிக்கை வரும். நீ அந்த பெண்ணின் உதவியை ஏற்றுக்கொண்டு ஒரு நாள் வீட்டுக்கு திரும்பும்போது உன் மனசு கொஞ்சம் லேசாக இருக்கும். சும்மா வானத்தை பார்த்து நின்றுகிட்டே ஒரு ஆழமான சுவாசம் விடுவாய். அந்த சுவாசத்துல இருக்கும் நிம்மதி தான் VarahiAmman அருள். இந்த வருடம் உன் வாழ்க்கை முழுசா மாறிடும்னு நான் சொல்லல என் தங்கமே. ஆனா ஒரு விஷயம் நிச்சயம், நீ இனிமேல் முற்றிலும் தனியா இருக்க மாட்டாய். உதவி வரும், ஆதரவு வரும், சரியான நேரத்துல சரியான மனிதர்கள் வருவார்கள்.
அந்த வரிசையில் இந்த மறைக்கப்பட்ட உதவி ஒரு முக்கியமான திருப்பம். நீ பொறுமையோட இரு. உன் மனசை திறந்து வை. உன் உள்ளுணர்வை நம்பு. இந்த வருடம் உனக்கு அனுப்பப்பட்ட உதவி உன்னை தேடி வர்றதுல தான் இருக்கு. அதை அடையாளம் காண்ற தெளிவை VarahiAmman உனக்கு கொடுப்பாங்க. என் தங்கமே, என் தங்கமே, இந்த உதவி உன் வாழ்க்கைக்குள் வந்த பிறகு நீ இன்னொரு விஷயத்தை மெதுவா கவனிப்பாய். முன்பு உன்னை பயமுறுத்திய சில விஷயங்கள் இப்போ அதே அளவுக்கு பயமுறுத்தாது. பிரச்சனை மாறியிருக்காது, ஆனா அதை நீ பார்க்குற கண்ணோட்டம் மாறியிருக்கும். இதுக்கு முடிவு உண்டு நூ மனசு சொல்லும். அந்த ஒரு நம்பிக்கை தான் மனிதனை உயிரோட முன்னே நகர வைக்குது. நீ அந்த பெண்ணோட பேசும்போது அவள் உனக்கு உத்தரவாதங்கள் தர மாட்டாள். எல்லாம் சரியாகும் நூ பெரிய வாக்குறுதிகள் பேச மாட்டாள். ஆனா அவள் நடந்து கொள்கிற விதம், உன்னோட பேசுற நேர்மை, உன்னை ஒரு மனிதனா மதிக்கும் அந்த அணுகுமுறை, இதெல்லாம் உன் மனசுக்குள்ள ஆழமா பதியும். காரணம், நீ இதுவரை அனுபவிச்சது மதிப்பில்லாத உணர்வு. அந்த உணர்வை உடைக்கிற முதல் மனிதர் அவளாக இருப்பாள். என் தங்கமே, இந்த வருடம் நீ ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுப்பாய். வாழ்க்கை நம்மை காப்பாற்ற வரும்போது அது எப்போதும் நம்மை எதிர்பார்க்கிற வடிவத்துல வராது. சில நேரம் அது நண்பனா வரும், சில நேரம் ஒரு வாய்ப்பா வரும், சில நேரம் ஒரு பெண்ணின் கருணையா வரும். அதனால தான் VarahiAmman அடையாளம் நு சொல்றாங்க. அந்த அடையாளத்தை நீ உணர்ந்தால் போதும். நீ அந்த உதவியை பெற்ற பிறகு உன் மனசு இனிமேல் ஒரே மாதிரி பேசாது. முன்பு எனக்கு நடக்காது நூ பேசின மனசு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கு நூ பேச ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் ரொம்ப சின்னதா தோணலாம். ஆனா வாழ்க்கையில பெரிய திருப்பங்கள் எல்லாம் மனசுக்குள்ள நடக்குற இந்த மாதிரி சின்ன உரையாடல்களிலிருந்துதான் ஆரம்பிக்குது. இந்த வருடம் நீ உன் கடந்த காலத்தை நினைச்சு இன்னும் சில நேரம் வலியடையலாம். ஆனா அந்த வலி இனிமேல் உன்னை முடக்காது. அது உன்னை நினைவூட்டும் மட்டும். நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேன் நு. அந்த உணர்வு வந்தா நீ உன்னை பற்றி பெருமை பட ஆரம்பிப்பாய். அது சத்தமில்லாத பெருமை, யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத பெருமை. என் தங்கமே, இந்த பெண்ணால் வரும் உதவி உன்னை இன்னொரு விஷயத்துக்கு தயார்படுத்தும். நீ இனிமேல் எல்லாரையும் ஒரே மாதிரி நம்ப மாட்டாய். அதே நேரத்துல எல்லாரையும் சந்தேகத்தோடவும் பார்க்க மாட்டாய். நீ உன் உள்ளுணர்வை கேட்க ஆரம்பிப்பாய். யார் உன் வாழ்க்கைக்குள் வரணும், யார் இங்கேயே நிற்கணும், இந்த முடிவுகள் உனக்கு தெளிவா வரும்.
நீ இதுவரை வாழ்க்கையில பல தடவைகள் தவறான மனிதர்களை நம்பியதால என் கணிப்பு தவறு நூ நினைச்சிருப்பாய். ஆனா உண்மை என்னன்னா உன் கணிப்பு தவறு இல்லை. அந்த நேரத்துல உன் மனசு காயப்பட்டிருந்தது. காயப்பட்ட மனசு சரியான சிக்னல்களை சில நேரம் தவறவிடும். இப்போ அந்த காயம் குணமடைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இந்த உதவி உனக்கு வருது. என் தங்கமே, இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாக ஒழுங்காகும். நீ போராடாமலே சில பிரச்சனைகள் விலகும். நீ பிடிச்சுக்கிட்டிருந்த சில பயங்கள் தானாக கலைஞ்சிடும். காரணம், நீ இனிமேல் அந்த பயங்களுக்கு உணவு கொடுக்க மாட்டாய். ஆதரவு கிடைச்ச மனசு பயத்தை வளர்க்காது. நீ அந்த பெண்ணின் உதவியை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒருநாள் உன் வாழ்க்கையில் இன்னொருவருக்கு நீயே ஒரு உதவியாக மாறுவாய். அது திட்டமிட்ட விஷயம் இல்ல, இயல்பா நடக்கும். காரணம், நீ அனுபவிச்ச கருணை உன்னை கருணையா மாற்றும். வலி உன்னை கசப்பாக்கல, அது உன்னை மென்மையாக்குது. இந்த வருடம் நீ உன் வாழ்க்கையில ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்வாய். எல்லா உதவியும் பெரிய விஷயமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரம் ஒரு சரியான அறிமுகம், ஒரு சரியான தகவல், ஒரு சரியான நேரத்துல சொன்ன ஒரு வார்த்தை, இதுவே வாழ்க்கையை திருப்பி விடும். அந்த மாதிரி உதவி தான் இது. என் தங்கமே, நீ இந்த வார்த்தைகளை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட உன் மனசு கொஞ்சம் லேசாகியிருக்கும். காரணம், எனக்கு யாரும் இல்லை நூ நினைச்ச இடத்துல ஒரு உதவி வருது நூ ஒரு எண்ணம் வந்திருக்கும். அந்த எண்ணம் தான் உன் மனசுக்கு மருந்து. நீ இந்த வருடம் முழுக்க ஒரே மாதிரி சந்தோஷமாயிருப்பாய்னு நான் சொல்ல மாட்டேன். சில நாட்கள் இன்னும் கனமாக இருக்கும். ஆனா அந்த கனமான நாட்கள்ல கூட நீ முற்றிலும் உடைந்து போக மாட்டாய். காரணம், உன் மனசுக்குள்ள ஒரு நினைவு இருக்கும். அந்த நேரத்துல எனக்கு உதவி வந்தது நு. அந்த நினைவு தான் உன்னை மீண்டும் எழுப்பும். என் தங்கமே, VarahiAmman உன்னை இந்த வருடம் கற்றுக் கொடுப்பது இதுதான். நீ தனியா இல்லை. நீ ஒரு நாள் உதவி பெற்றவன். அதனால நீ தோல்வியாளன் இல்லை. நீ மனிதன். மனிதனுக்கு உதவி தேவைப்படும். அதில் எந்த அவமானமும் இல்லை. நீ அந்த உதவி வந்த நாளை நினைச்சு ஒரு நாள் அமைதியா சிரிப்பாய். அப்போ எனக்கு இது புரியல நு. ஆனா இப்போ புரியும். வாழ்க்கை உன்னை விட்டுடல. அது உன்னை சுற்றி மெதுவா ஏற்பாடுகள் செய்து கொண்டே இருந்தது. இந்த வருடம் உன் வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. அதிக சத்தம் இல்லாம, அதிக விளம்பரம் இல்லாம, அமைதியா உன் வாழ்க்கை சரியான திசையில் நகர ஆரம்பிக்கும். நீ நம்பிக்கையோட இரு என் தங்கமே.
உதவி வந்துட்டே இருக்கு. அதை உணர்ற மனசையும் ஏற்றுக்கொள்ளும் தைரியத்தையும் VarahiAmman உனக்குள் மெதுவா வைத்துட்டே இருக்காங்க.